அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எந்த ஒரு செயலையுமே நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கான முழு தகுதியுமே முதல்ல நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த தகுதி நம்மக்கிட்ட இருந்தாலே அந்த செயல் நம்மளை தேடி இறைவன் தானே தருவார். அப்படிங்கிறதுக்காக ஐயா வைகுண்டர் அருளிய அகிலத்திரட்டு அம்மானிலிருந்து ஒரு சில நிகழ்வுகளை உங்ககிட்ட நான் பதிவு செய்கிறேன். அதை கேட்டுட்டு எப்படி இருக்குது, இதனால் நம்ம வாழ்க்கையில் நாம் மாற்ற வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஐயா வைகுண்டர் அருளியா அகிலத்திரட்டு அம்மானையை வாசிக்கும் போது தான் என்னால் ஒரு 3 விஷயத்த புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. எப்படின்னா, நம்ம எந்த அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யும்போது இல்லை இறைவனாலேயே நமக்கு அந்த விஷயம் அர்ப்பணிக்கப்படும் போதும் அந்த விஷயத்தை செய்கிறதுக்கான முழு தகுதியும் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து இவன்கிட்ட இந்த தகுதி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி இறைவனே அந்த ஒரு செயலை இந்தா இதை நீ செய் அப்படின்னு தரும்போதும் அந்த செயலை நம்ம செய்கிறதுக்கு வாங்கிக்கிடுறோம். வாங்கிக்கிட்டு அந்த செயலில் ஒரு ஆணவத்தை காட்டக்கூடாது. அந்த ஆணவத்தை காட்டும்போது இறைவன் நம்மளை 1000 முறை சோதித்து பார்க்கிறான். ஆணவமே இல்லாமல் பொறுமையோடு நம்ம அந்த செயலை செய்யும்போதும் அதற்கான ஒரு வெகுமதி, அதாவது அதற்கான ஒரு அன்பளிப்பையும் இறைவன் கூடவே சேர்த்து தருகின்றான். வாங்க அது என்ன கதைன்னு பார்க்கலாம். அதாவது கன்னிமார்கள் 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேரும் சிவபெருமானுக்கு தினமும் ஒரு புனிதமான ஆற்றுல போய் தண்ணி கோரிட்டு வந்து சிவனோட தலையில் ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அவருக்கு பாத பூஜை பண்ணி தினமும் வணங்குவாங்களாம், காலையிலையும் சரி மாலையிலையும் சரி. அப்போ அதை பார்த்துட்டு பாம்பனை மேலே தூய பள்ளி கொண்டிருக்கிறது யாரு? நாராயணர். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த கன்னிமார்கள் சிவபெருமான் மேலே இவ்வளோ அன்பு வச்சு இருக்காங்களா, சிவனுக்கு எவ்வளோ ஒரு அன்போட தினமும் தண்ணி கோரிட்டு போய் தலையில் ஊற்றுறாங்க, இதே மாதிரி நமக்கு ஒரு நாள் இவங்க கையால் ஊற்றணுமே அப்படின்னு முடிவெடுத்து ஒரு முனிவர் வேஷம் போட்டுட்டு அந்த கன்னிமார்கள் முன்ன போய் நிற்கிறாரு. நின்றுட்டு, கன்னிமார்களே, இன்னைக்கு நீங்கள் சிவபெருமானுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம், எனக்கு ஊற்றுங்க அப்படின்னு அவர் ரொம்ப பொறுமையாக சொல்கிறாரு. அதை கேட்டு அந்த கன்னிமார்கள் பொறுமையாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, ஒரே ஒரு நிமிஷத்தில் அவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தவங்க சிவபெருமான் மீது வச்ச அதீத அன்புனால சிவபெருமானுக்கே இல்லாத தண்ணி வேற எவனுக்கும் கிடையாது, எங்களோட ஊழியங்கள் எங்களுடைய பணிவிடைகள் சிவனை தவிர எவனுக்கும் கிடையாது, எவனையும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு ஒரு ஆணவ வார்த்தையை விட்டுடுறாங்க.
அவங்க ஆணவ வார்த்தையில் பேசி முடித்ததோட எதிர்த்தாப்புல இருந்த அந்த முனிவர் வேடத்தில் வந்திருந்த நாராயணர் சிரிக்கிறார். இந்த கன்னிமார்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இந்த கிழவன் கிடக்குறான், நாம் வந்து குடத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றுல போய் தண்ணி கோர்றதுக்கு தயாராக இருக்காங்க. குடத்தை ஆற்றுக்குள்ளே அப்படியே முக்கி பார்க்கும்போது அந்த குடத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட வரலை. அவங்க கைகளால் கோரி பார்க்குறாங்க, கைகள்லையும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரலை. அப்போந்தான் அந்த கன்னிமார்கள் தங்கள் மேலே இருந்த அந்த நாம தானே இப்போ இந்த முனிவரை பார்த்து ஆணவமாக பேசிட்டு வந்தோம், அப்போ அந்த முனிவர் சாதாரண முனிவர் கிடையாதே, நம்மை படைத்த இறைவன் தானே நம்மை சோதித்து பார்த்து இருக்கிறான் அப்படின்னு வெட்கி தலை குனிந்து அழுது மன்னிப்பு கேட்டாங்களாம். இது ஒரு கதை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கதை என்னன்னா, இந்த 7 கன்னிமார்கள் சொன்னேன் இல்லையா, அந்த 7 கன்னிமார்களுக்கும் நாராயணர் வந்து 7 பிள்ளைகளை வயிற்றுல கொடுத்துடுறாரு. உடனே அந்த கன்னிமார்கள் வந்து பிள்ளைகளை வளர்க்காம எங்கே போயிடுறாங்க, காட்டுக்கு போயிடுறாங்க. 7 பிள்ளைகளை என் தகப்பனாகிய நாராயணர் தான் வளர்த்தாகணும். அப்போ அவர் எப்படிதான் பிள்ளைகளாக இருந்தாலும் ஒரு ஆண் வளர்ப்பு அப்படிங்கிறது சாத்தியமாகாது. ஒரு பெண் வளர்ப்பதை போல ஒரு ஆண் வந்து பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்து கொள்ள மாட்டார். அது இறைவனுக்கும் பொருந்தும். அப்போ இதை நாராயணர் வந்து நல்லா உணர்ந்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்க 7 பேரையும் யார்கிட்ட வளர்க்க கொடுக்கலாம் அப்படின்னு அவர் யோசித்து பார்க்கும்போதும் பலத்திலும் சரி, வீரத்திலும் சரி, அகங்காரத்திலும் சரி, எப்படி சொல்கிற சர்வ வல்லமை படைத்த ஒரு பெண் தெய்வம் தான் யாருன்னா மாகாளி என்று அழைக்கக்கூடிய காளி. அந்த காளியை வரவழைத்தும் பொறுமையோட நாராயணர் சொல்கிறாரு, காளி நீ எல்லா விஷயத்திலும் சிறந்தவள், உயர்ந்தவள், நிறைந்தவள் அப்படிங்கிறதுக்காக நான் பெத்தெடுத்த 7 பிள்ளைகளை உன் கையில் தரேன். இதை இவங்களை எல்லா தொழிலிலும் வீரத்திலும் எல்லாமே கற்றுக் கொடுத்து என் பிள்ளைகளை ஆளாக்கி விட வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த காளி அன்னையானவள் என்ன சொல்லியிருக்கணும், சரி நாராயணா, உங்களோட பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணினேனோன்னு சொல்லி பொறுமையாக வாங்கியிருந்தா தெரியாது. அவங்க அந்த இடத்துல ஒரு ஆணவ வார்த்தையை விட்டிருப்பாங்க. என்னை தவிர இந்த பிள்ளைகளை யார் ஒழுங்காக வளர்ப்பார்கள், யார் சிறந்த வீரர்களாக வளர்த்து விட முடியும், நானே இந்த பிள்ளைகளை எப்படி சொல்ல, அன்பிலும் சரி வீரத்திலும் சரி என்னை போல யாராலும் வளர்க்க முடியாது அப்படின்னு நான் என்ற ஆணவ மொழியை அவங்க வந்து பயன்படுத்திட்டாங்க. அதுக்காக அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க பேசின அந்த ஆணவ மொழியை நாராயணர் வந்து கொஞ்ச நாள் கழித்து நீ இப்படி தானே ஆணவ மொழியில் பேசினா அப்படின்னு சொல்லி அந்த வளர்த்த 7 பிள்ளையில் 2 பிள்ளைங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அப்போ அந்த காளியானவள் நாராயணருக்கு கொடுத்த அந்த வாக்கை வந்து நிறைவேற்ற முடியலை.
நான் நான் என்ற ஆணவத்தில் நாம் பேசினமே நாராயணர்கிட்ட, இன்னைக்கு நம்மளால் இவ்வளோ வீரம் படைத்த நம்மளாலேயே இந்த 7 பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க முடியலை, அதுலேயும் 2 பிள்ளைகளை தவற விட்டு விட்டோமே அப்படின்னு அந்த காளியானவள் வெட்கி தலை குனிந்து நாராயணரால் தண்டனை பெற்று சிறைவாசமும் இருக்க போய்விட்டார்கள். இந்த 2 கதையும் ஆணவத்தால் பெண்கள் வந்து இருந்தால் என்னென்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது. பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். அதாவது நாராயணர் வந்து இந்த கலியுகத்தை அழிக்க வர்றதுக்கு 1008 ஐயா வைகுண்டரா அவதாரம் பண்ணினார். அவர் 1008 நான் வைகுண்டரா இந்த தட்சணா பூமிக்கு தமிழ்நாட்டில் வந்து நான் அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு 998லயே திருவாசகம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு நூலை எழுதுகிறாங்க. அதை எழுதுறதுக்கு யாரை எழுத வைக்கலாம் அப்படின்னு நாராயணர் யோசிக்கிறாரு. சிவபெருமான்கிட்டையும் அதை பற்றி கேட்குறாரு. எல்லாரும் யாரை தான் எழுத வைக்கணும்னு சொன்ன ஒரே வார்த்தை, கல்விக்கு அதிபதியாம் கலைமகளாம் யாரு? நம்ம அம்மை சரஸ்வதி தேவி. அந்த தேவியை அழைத்து திருவாசகத்தை எழுத வைக்கிறாங்க. எதுக்காக எழுத வைக்கிறாங்க அப்படின்னா, ஏன் நாராயணர் நினச்சா அவரே எழுதலாம், அவருடைய மனைவியான லட்சுமி தேவி எழுதலாம், எல்லாவற்றிற்கும் அதிபதியான பலத்திலும் வீரத்திலும் குணத்திலும் சிறந்தவளாகிய காளி அன்னை எழுதலாம். எல்லா பெண் தெய்வங்களுக்கும் தகுதி இருக்குது அதை எழுதுறதுக்கு. ஆனால் சரஸ்வதி தேவியை மட்டும் எதுக்காக எழுத வச்சாங்க அப்படின்னா, அந்த சரஸ்வதி தேவிக்கு அவ்வளோ கலைஞானம் பெற்றவங்களாம். அவ்வளோ கலைஞானம் இருந்த பிறகும் அந்த சரஸ்வதி தேவியை அந்த திருவாசகம் எழுத கூப்பிட்டதுக்கு அந்த சரஸ்வதி தேவி என்ன சொன்னாங்களாம், நாராயணா, திருவாசகம் எழுத என்ன நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, ஆனால் என்னால் எழுத முடியுமான்னு தெரியாது, எனக்கு அதுக்கான கலைஞானம் இருக்குமான்னு தெரியாது. நீங்கள் சுவர் அல்லவா, அதில் தீட்டப்படுகின்ற வெறும் சித்திரம் நான் அல்லவா, ஆட்டுவிப்பது நீங்கள் அல்லவா, ஆடுகின்ற பொம்மை நான் அல்லவா அப்படின்னு அந்த எழுதக்கூடிய இடத்துலையும் அவங்களோட திறமையை அப்படியே குறைச்சிக்கிட்டு தன்னைத்தானே தாழ்த்தி பேசினாங்களாம் அந்த சரஸ்வதி தேவி. அதனால தான் அவங்க காத்த பொறுமைக்கும் அவங்களோட திறமையின் மீது அவங்க காட்டின அந்த பணிவுக்கும் அப்பேற்பட்ட திருவாசகம் எழுதக்கூடிய பாக்கியத்தை எம்பெருமான் அவங்களுக்கு கொடுத்தாங்களாம். இதுதான் கதை. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு இருக்கக்கூடிய திறமையில நம்பிக்கை போட்டு முன்னேறுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். ஆணவம், அகங்காரம், பகட்டு மொழி இதெல்லாம் பேசிக்கிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம தோற்று போயிடுவோம். இந்த கதை மூலமாக உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. மீண்டும் நாளை ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.